நாம் செய்கிற தவறு என்ன தெரியுமா? நம்ம சுற்றி என்ன பேசிக்கொள்றாங்கன்றதை கேட்டு சடனா முடிவு பண்ணிடுறோம். கண்ணால் பார்க்கறது இல்ல, காதால் கேட்கறது இல்ல, தீர கர்த்தரிடத்தில் விசாரித்து ஆண்டவரே இதை செய்யட்டுமா? தேவ சித்தம் அறிந்து நாம் காரியங்கள் செய்வதில்லை. ஒருத்தர் ஒண்ணு சொல்லிட்டாங்க, உடனே அவ்வளவுதான், எடுத்துருவாங்க முடிவு. ஒருத்தருடைய முகத்தை பார்த்து இவங்க இப்படி நினைக்கிறாங்க, அதனால வரவே மாட்டாங்க அந்த இடத்துக்கு. அங்க சூழ்நிலை வேற மாதிரி இருக்கையா. எல்லாவற்றுக்கும் மேலாக அனுபவிக்கிறது, பார்க்கறது, கேட்கறது எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்து அவர் என்ன சொல்கிறார் என்பதை கேட்டு முடிவு செய்வோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் காணப்படும். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில முடிவுகளை எடுக்க வேண்டும் என சூழ்நிலை நம்மை கட்டாயப்படுத்தலாம். அதுக்கு நாம் ஆயிரம் காரணங்களை சொல்லலாம். சில முடிவுகளை செயல்படுத்த போகிறோமா? முதலாவது உங்க குடும்பத்தில் ஒரு சமாதானம் வரணும். அந்த குடும்பத்தில் எல்லாரும் அதை ஆதரிக்கிறார்களா? அநேக காரியங்கள் சில முடிவுகளை செய்யாமல் இருப்பதனாலே தாமதித்துக் கொண்டே செல்கிறது. சில காரியங்கள் தாமதிக்க கூடாது, உடனே அது செ- செய்யப்பட வேண்டுமே. இன்றைக்கே செல்லுங்கள் தேவனுடைய சமூகத்திலே. ஆண்டவரை, என்னை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தை அர்ப்பணிக்கிறேனப்பா, உம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய சித்தத்திற்கு என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறேனப்பா. சூழ்நிலையின் அழுத்தம், சுற்றி நடக்கிற காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்தாமல் தேவன் மட்டும் நம்முடைய வாழ்க்கை கட்டுப்படுத்த நாம் ஒப்பு கொடுக்கலாம். அந்த வேளையில.